Hi guys, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் Amazon work from home recruitment பற்றி பார்க்க போகிறோம். அதாவது அமேசான் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து லாக்டவுனுங்கிறதுனால ஒரு ஹையரிங் பண்ணுறாங்க. விர்ச்சுவல் ஃப்ரெஷர் ஜாப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் இருந்துக்கிட்டே பார்ட் டைம் ஜாப் ட்ரை பண்ணுறவங்க இதை ட்ரை பண்ணலாம். ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் சொல்லியிருக்காங்க. இப்போ லாக்டவுனுங்கிறதுனால கம்பெனிஸ் எல்லாமே க்ளோஸ் ஆயிருக்கு இல்லையா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டே ஒர்க் பண்ணுற மாதிரியான வாய்ப்பு தான் அவங்க வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ரொசீஜர், யாரெல்லாம் இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம், என்ன உங்களுக்கு படிச்சிருக்கணும், என்ன கல்வி தகுதி என்ன, எல்லாமே உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் இருந்துகிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரியான ஜாப்லாம் உங்களுக்கு இது ரெகுலராக வேணும், ரெகுலராக அப்டேட் வேணும்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய Telegram சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ரீசெண்டாக வரக்கூடிய ஜாப்ஸ் எல்லாமே அதில் வந்து ஷேர் பண்ணிகிட்ருப்போம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஆன்லைன் ஜாப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வருது, எந்த ஆப்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்கிறத இமீடியட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு அதில் கிடச்சிரும். இமீடியட்டாக போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்க எனபிள் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போட்டாலும் உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் நேம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா செல்லிங் பார்ட்னர் சப்போர்ட் விர்ச்சுவல்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து இந்த month, sorry next month June end வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா Amazon e commerce site. Vacancy வந்து பார்த்தீங்கன்னா வேரியேஷன் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் வந்து ஆல் ஓவர் இந்தியா. நம்ம சென்னை, தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சிட்டியாக இருக்கக்கூடிய சென்னை, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மாதிரியான டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ லாக்டவுனுங்கிறதுனால ஒர்க் ஃப்ரம் தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே அப்ளை பண்ணலாம். பட் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்டர்வியூ வந்து வைப்பாங்க. அந்த இன்டர்வியூ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கால் லெட்டர் எல்லாமே மெயிலுக்கு வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவங்க நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் என்னங்கிறத அவங்க வந்து சொல்லுவாங்க. சேலரி வந்து பார்த்திங்கன்னா 18,000 சொல்லியிருக்காங்க ஸ்டார்டிங்கில். ப்ளஸ் உங்களுக்கு இன்சென்டிவ் இந்த மாதிரியான ஆப்ஷன் தான் அவங்க வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதான் 18 ப்ளஸ்ன்னு போட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் ஸ்டார்டிங் டேட்டு அதாவது மே மாதம் 25ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா 29ங்களா 28 ஓகேவா. அப்போது க்ளோசிங் டேட் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து 30 வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. டைம் இருக்குது, நம்ம அப்ளை பண்ணிக்கலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா வேலைவாய்ப்பு வந்து ரொம்ப கம்மியாயிருச்சு நம்ம தமிழ்நாட்டில். ப்ரியாரிட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கொடுங்க. வேலைவாய்ப்பு ரொம்ப கம்மியாயிருச்சு. மக்கள் எல்லாருமே வேலை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்குமே கிடைக்க ரொம்ப கஷ்டம். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ஏதாவது ஒரு வேலை கிடைக்குதா அதை நம்ம வந்து பார்த்துட்டு போயிடணும். கண்டிப்பாக நம்மளுக்கு சூட்டபிளான வேலை வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். ஏஜ் லிமிட் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எதுவும் மென்ஷன் பண்ணலை. நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரியான ஜாப்ஸ்லாம் வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட் முதற்கொண்டு இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டிகிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமேசான் சைட்டுக்கு போய்ட்டும் அதில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்க்கலாம். அப்ளை நவுன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜாப் ஓப்பனிங்ஸ்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இதில் வந்து கேட்டகரி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு என்ன கேட்டகரியில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இதில் வந்து ஜாப் வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம், ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் லொக்கேஷன் நம்ம சென்னையில் மட்டுமே 32 வேக்கன்சிஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெங்களூரில் 27, ஹைதராபாத்தில் 25, புனேயில் 3 கொடுத்துருக்காங்க, மும்பையில் வந்து 1 கொடுத்துருக்காங்க, கொல்கத்தாவில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் நம்ம இந்தியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா அவைலபிளாக இருக்கிறது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்ஸ் வைஸ், அதாவது கேட்டகரி வைஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Senior analyst reporter, account health சப்போர்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா selling partner support associate, work from home கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா ஜாப்புமே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணணும். இந்த இடத்துல ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் அதுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல selling partner support associate SPS NA work from home கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பக்கத்தில் புனேன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் புனேயில் இருந்தால் தான் அப்ளை பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம இந்தியாவில் யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். அதான் அந்த இடத்துல அவங்க வந்து சொல்லுவாங்க. கீழே வந்து பாருங்கள், ஆரஞ்சு கலரில் அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த பேஜ் வரும், ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மு. இந்த ஃபார்மில் I am not ரோபோட்னு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம், அதாவது அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. இதில் உங்களுடைய பேசிக் இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு உங்களுடைய நேம் தான் கேட்பாங்க. உங்களோட நேம், உங்களோட date of birth, mobile number, இது வரைக்கும் நீங்கள் வந்து என்ன படிச்சிருக்கீங்க, என்ன ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கேட்பாங்க. அங்கிட்ட அடிஷ்னலாக ஸ்கில் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு எப்படி கிடச்சதுங்கிற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் மேலா ஃபீமேலா, உங்களோட சிட்டிசன் வந்து என்ன அப்படிங்கிறத கேட்பாங்க. உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸு, கரண்ட்டாக நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்க, உங்களோட பின்கோடு, உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி தான் கேட்பாங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு இதெல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆப்ஷன் இருக்கும். உங்களோட பேன் கார்டு, ஆதார் கார்டெலாம் நீங்கள் கொடுத்துருங்க கரெக்டாக. கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்களுடைய ரெஸ்யூம், நிறைய பேருக்கு ரெஸ்யூம் ப்ராப்ளமாக இருக்குது. ரெஸ்யூம் எப்படி இந்த மேக் பண்ணுறது, சீக்கிரம் வேலை கிடைக்கிறதுக்கு ரெஸ்யூம் வந்து எப்படி ப்ரொஃபஷனல் லெவலுக்கு நம்ம வந்து மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் கம்பல்சரியாக பண்ணுறேன். நிறைய பேர் ரிப்ளை பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரெஸ்யூம் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ரெஸ்யூம் சொல்லுவாங்க, சிவின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைனா கரிக்குலமெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக கொடுக்குறது ரொம்பவே நல்லது. அதை இந்த இடத்துல சூஸ் ஃபைலில் போய்ட்டு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ஃபோட்டோ ப்ரொஃபஷனலாக நல்லா ஜென்ஸாக இருந்தீங்கன்னா கோட் போட்டு கொடுங்க.
லேடிஸாக இருந்தீங்கன்னா நல்லா சுடிதார் போட்டு நல்லா ப்ரொஃபஷனலாக இருக்கிற மாதிரி கொடுங்க. ஏன்னா ஃபோட்டோ வச்சு தான் அவங்க வந்து டிசைட் பண்ணுவாங்க நம்மளுடைய ஸ்கில் எப்படி இருக்குது, நம்மளுடைய கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, ப்ரொஃபஷனலாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஜாப் வந்து ப்ரியாரிட்டி வந்து முக்கியமாக கிடைக்கும், ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கிடைக்கும். நெக்ஸ்ட் இந்த இடத்துல பாக்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய மெயில் சப்போஸ் உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, ஜாப் கிடச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு கால் லெட்டர் வந்து பார்த்தீங்கன்னா மெயில் தான் பண்ணுவாங்க. எல்லாமே பாக்ஸை கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஐ மீன் not ரோபோட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய இன்ஃபர்மேஷன், உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் வந்து இந்த அமேசானோடைய ஹெச்ஆருக்கு போய், ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் போய் சேரும். அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து எப்போன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மெசேஜ் வரும். அதாவது மெயில் தான் வரும், கால்லாம் பண்ண மாட்டாங்க, மெயில் பண்ணுவாங்க. மெயிலை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க, ரிவ்யூ பண்ணிகிட்டே இருங்க, செக் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு ஸ்கைப் இன்டர்வியூவாக தான் இருக்கும். ஏன்னா இந்த லாக்டவுனுங்கிறதுனால நேராக போக முடியாது இல்லையா, அதனால் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னால ஸ்கைப் இன்டர்வியூ இருக்கும். அதில் என்ன சொல்கிறாங்களோ, என்ன ப்ரொசீஜர் சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இது வந்து அமையும். All the best. Video பார்க்குற எல்லாருக்குமே வந்து ஜாப் கிடைக்கணுங்கிறத நான் வேண்டிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு பெஸ்ட்டான வெப்சைட்டை பற்றி பார்க்கலாம். Thank you.